மலையே சிவலிங்கமாக காட்சி தரும் கொள்ளை அழகு உள்ள அந்த ஊர் அருமையான இயற்கை வளமிக்கது. மிகவும் பிரசித்தி பெற்ற நந்தி வாயிலிருந்து நீர் வரும் அந்த ஒரு காட்சியும் அந்த கோவிலில் இடம்பெற்றுள்ளது. குழந்தை வரம் பெறுவதற்கும் பைரவருக்கென்று தனி ஒரு சன்னிதானம், அவர்தான் அங்கே மூலவரே. அந்த மாதிரி இருக்கிற அந்த ஊர் என்னவென்றால், வாருங்கள் நாம் பார்ப்போம் அந்த ஊரை.
வணக்கம் மக்களே. ஆந்திராவில் இருக்கிற இராமகிரி அப்படின்ற அந்த ஊரில் இருக்கிற வாலீஸ்வரர் கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். மிகவும் அமைதியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப பழமையான பெருமை வாய்ந்த கோயிலாக இருக்குது. உள்ளே போகலாம் வாங்க.
இந்த குளத்துக்கிட்ட தான் நந்தி வாயிலிருந்து தண்ணி வர மாதிரி அங்கே ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலையிலிருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் பாருங்கள். இன்னும் நான் கிட்ட போய் காட்டுறேன். இது குளம், குளக்கரை பக்கத்துலேயே மண்டபம் இருக்குது. இந்த ஒரு பெரிய மலை பார்த்தீங்களா? இந்த மலைக்கு ஒரு வரலாறே இருக்குது. அந்த வரலாறு இப்போ இது சொல்லி முடித்த உடனே நான் உங்களுக்கு அந்த வரலாறு பற்றி சொல்கிறேன். இப்படியே இந்த குளத்து பக்கமாக நம்ம வரும்போது இந்த வாலீஸ்வரர் கோவிலுக்கு இராமாயண காலத்தில் இருக்கிற ஒரு கதை தொடர்பு படுத்தப்பட்டு பேசப்படுது. எவ்வளோ வேகமாக வருது பாருங்க அங்கே தண்ணீர் நந்தி வாயிலிருந்து. இது வெளியில் ஒரு, ஆனால் எங்கேருந்து தண்ணி வருதுன்னு தெரியல. ஆனால் கோவிலில் அதை ஒரு இடத்துல தேக்கி பைப்பு மூலமாக நந்தி வாயில வர வைக்கிறதா அங்கே இருக்கிற ஒரு பெரியவர் சொன்னார். அதனால் நந்தி வாயில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ ஒரு சிதிலமாக இருக்குது இந்த கோவில். இது இன்னும் பராமரிக்கப்படலை அப்படின்னு நினைக்கிறேன். உள்ளே போகும்போதே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, இடிஞ்சு விழுற மாதிரியே இருந்தது. அந்த கல் தூண்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் உள்ளே ரொம்ப ஒரு கீழே எல்லாமே ஒரே குப்பையாகவும் ஒரு இதுவாகவும் இருக்குது. உள்ளே சிவபெருமான் சன்னதி இருக்குது. இது நாங்கள் இப்போ போகும்போது எடுத்தது. இது ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இதனுடைய படம் ஒன்று பாருங்கள். இதுதான் சிவ சன்னிதானமாக இருந்திருக்கு. மண்டபமும் ஓரளவு நல்லாவே இருந்திருக்கு. இப்போ நந்தி வாயில் தண்ணி வருது. நாங்கள் அங்கே ரொம்ப வழுக்குதுங்க, அதனால் பொறுமையாக தான் அந்த பக்கம் போனோம். அதை எடுத்து தண்ணியில் தெளிச்சிக்கலாம், தீர்த்த மாதிரி குடிக்கலாம் அப்படின்னு கூட சொன்னாங்க. ரொம்ப தண்ணி ரொம்ப அப்படியே தெளிவாக இருந்துச்சு, ரொம்ப சுவையாகவும் இருந்தது. மெதுவாக தான் நாங்கள் போயிட்டு அங்கே நின்று காலெல்லாம் கழுவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தோம். இப்போது இந்த கோவிலுடைய வரலாறு இராமாயணத்தில் வர ஒரு நிகழ்ச்சியோட சம்மந்தப்பட்டிருக்குது. அதில் இந்த கோவிலில் சிவபெருமானுக்கு எதிரில் நந்தி கிடையாதுங்க, ஹனுமன் தான் இருக்கிறாரு. மேலும் இந்த கோவிலுடைய மூலவர் கால பைரவர் தான். அந்த கதை என்னன்னு நம்ம பார்ப்போம்.
இராமாயணம் நடந்து முடிஞ்ச கையோட இராமர் வந்து ராவணனை வதம் பண்ணார் இல்லைங்களா? ராவணன் வந்து சிவபக்தன் ஆயிடுச்சா, அதனால் நமக்கு ஏதாவது வந்து தோஷம் தாக்கிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இராமர் என்ன பண்ணுறாரு, சிவபெருமானை வச்சு லிங்க வடிவில் வழிபடுறதுக்காக அவர் வந்து நினைக்கிறாரு. அதுக்காக அனுமனை கூப்பிட்டு காசியில் இருக்கிற ஒரு லிங்கம், மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த லிங்கத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுமனை அனுப்புகிறாரு. ஹனுமனும் பறந்து போய் காசியில் இருக்கிற ஒரு லிங்கத்தை எடுத்துக்கிட்டு வராரு. அப்படி எடுத்துக்கிட்டு வரும்பொழுது காசியோட காவல் தெய்வமான கால பைரவரை வணங்காமல் வராரு. இதனால கோபமடைஞ்ச கால பைரவர் என்ன பண்ணுறாருன்னா, ஹனுமன் கூட சண்டைக்கு போகிறாரு. ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்துட்டு தேவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கால பைரவர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஹனுமன் வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக தான் எடுத்துக்கிட்டு போகிறாரு, அவருக்கு நீங்கள் வழி விடுங்க, அவர்கிட்ட வந்து சிவலிங்கத்தை கொடுத்து விடுங்க அப்படின்னு எல்லாரும் பணிவோடு கேட்ட உடனே கால பைரவரும் ஒத்துக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஒரு கஷ்டமாகவே இருக்குது. என்ன இது, நம்ம சிவலிங்கத்தை இப்படி அனுமன் எடுத்துக்கிட்டு போகிறாரே, அது எப்படின்னா நாம் திரும்ப வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாராம். மறுபடியும் ஹனுமன் என்ன பண்ணுறாரு, எடுத்துக்கிட்டு வராரு. சிவலிங்கத்தை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது இங்கே கால பைரவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த இராமகிரி அப்படின்றது இப்போ தான் இதுக்கு இந்த பேர், முன்னாடி காரிக்கரை என்ற அந்த பேரில் தான் விளங்கிட்டு இருந்தது இந்த ஊர். அப்போது கால பைரவர் சூரியனிடம் வந்து, நீங்கள் ஹனுமன் வந்து இந்த ஊர் பக்கம் வரும்போது நீங்கள் வந்து அவருக்கு நல்ல தாகத்தை கொடுக்குற அளவுக்கு வெப்பத்தை கொடுக்கணும் அப்படின்னு கால பைரவர் கேட்டுக்கிட்டாராம். இதனால சூரியனும் ஒத்துக்கிறாரு. பிறகு கால பைரவர் கங்கையிடம் சென்று இந்த இடத்தில் ஒரு நீர்நிலையை உருவாக்கும்படி வேண்டிக் கொண்டாராம். அதேபோல் கங்காதேவியும் அங்கே ஒரு குளத்தை நிர்மாணித்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த நேரம் ஹனுமன் அங்கே வந்து கொண்டு இருக்கிறார். வரும்பொழுது அவருக்கு சரியான தாகம் எடுக்கிறது. அப்போ அவர் அங்கே இருக்கிற அந்த குளத்தை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆனால் ஒரு பிரச்சனை, கையில் இருக்கிற லிங்கத்தை கீழே வைக்கக்கூடாதல்லவா, என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நேரம் கால பைரவர் ஒரு சிறுவன் போல வேடமிட்டு அங்கே வராராம். வந்த உடனே அவன் ஹனுமன் கால பைரவனை பார்த்துட்டு, தம்பி இதை கொஞ்ச நேரம் வச்சுக்கப்பா, நான் தாகத்தை தீர்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால பைரவர் கிட்ட சிவலிங்கத்தை கொடுத்துட்டு தண்ணி குடிக்க போனாராம். அவர் அப்படி போன உடனேயே கால பைரவர் என்ன பண்ணாரு, இந்த ஊருக்கு அழகான ஒரு சிவலிங்கம் வந்து சிவன் கோவில் அமைய போகுது அப்படின்ற ஒரு ஆசையில் அப்படியே லிங்கத்தை வச்சுட்டு அப்படியே மறைஞ்சி போயிடுறாராம்.
இதை எதிர்பார்க்காத ஹனுமன் என்ன பண்ணுறாரு, தண்ணியெலாம் குடிச்சிட்டு வந்து பார்த்த உடனே சிவலிங்கம் கீழே இருக்கு, பையனை காணோம். சுற்றி முற்றி பார்க்குறாரு, காணோமா. உடனே சரி சிவலிங்கத்தை எடுக்கலான்னு பார்த்தா கையில் தூக்கவே முடியல, அவ்வளோ ஒரு கனமாக இருக்குது சிவலிங்கம். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வாலின், ஹனுமனுக்கு வாலில் தானே மிக மிக பலம் ஜாஸ்தி, அதனால் தன்னுடைய வாளால் லிங்கத்தை கட்டி இழுக்க முனைகிறார். இப்போவும் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் மூலஸ்தானத்தில் இருக்கிற சிவலிங்கம் லேசாக சாஞ்சிருக்கும். அப்படி இழுத்த உடனேயே அப்போ கூட அசைஞ்சு கொடுக்கல, லேசாக சாஞ்சதோடு சரி. வாலீஸ்வரர் கோவில் வந்து அமையறதுக்கு இது ஒரு காரணமாக ஆயிடுச்சு. இவர் வந்து பார்த்துட்டு என்னடா இது இப்படி ஒரு சங்கடம் நேர்ந்துடுச்சே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு அவர் என்ன பண்ணுவாராம், ராமபிரான் கிட்ட சொன்ன உடனே சரி நீ மறுபடியும் காசிக்கு சென்று இன்னொரு லிங்கத்தை கொண்டு வந்துடு அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் காசிக்கு போகிறாராம். அதுக்குள்ளே இவர் அனுமன் லிங்கம் கொண்டு வர தாமதமானதில் அங்கே சீதாதேவி மணலாலேயே லிங்கம் பிடிச்சி லிங்கம் வைத்து அதுக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டாராம் ராமர். அனுமனுக்கு கோபமும் வருத்தமும் அதிகமாகி அந்த குளத்துக்குள்ள பக்கத்தில் சிறு குன்று ஒன்று தூக்கி அப்படியே தூக்கி குளத்துக்குள்ளே போட்டுட்டாராம். அப்போது அந்த குளம் அப்படியே ஒரு மலை மாதிரி மாறிடுச்சாம். அதனால தான் வந்துட்டு ராமருக்காக சிவலிங்கம் கொண்டு வந்ததாலையும் அந்த குளமே மலையாக மாறினதாலையும் ராமகிரி அப்படின்ற பேர் இந்த ஊருக்கு வந்தது அப்படின்ற ஒரு வரலாறு இருக்குது. இப்படி ஒரு புராண வரலாறு கொண்ட இந்த ராமகிரியில் கால பைரவர் தான் மூலவராய் காட்சி தராரு. அவருக்கு எதிரில் அழகான நாய் சிலை ஒன்று இருக்கிறது. இங்கே புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள்லாம் வந்து அந்த குளத்துல குளிச்சுட்டு நந்தி வாயிலிருந்து வர அந்த தண்ணியை தீர்த்த மாதிரி நினச்சி பருகிட்டு கால பைரவர்கிட்ட வந்து நல்லா வேண்டிக்கிட்டா அவங்களுடைய குழந்தை பாக்கியம் நிறைவேறும் அப்படின்றது ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே. மேலும் நம்ம வேற ஏதாவது தொழிலாகட்டும் குடும்பமாகட்டும் வேற எதுவாக இருந்தாலும் அங்கே கால பைரவரிடம் சென்று நாம் குறையை சொல்லும் பொழுது அது தீர்ந்து விடுவதாக அங்குள்ள பெரியவர் ஒருவர் சொல்லுகிறார். எதுவாக இருந்தாலும் என்னங்க, நம்ம உள்ளம் மனசு மிகவும் தூய்மையானதாக இருக்கும் பொழுது இறைவனே நம்மை தேடி வந்து நம் குறைகளை தீர்ப்பார் என்பதை சூசகமாக உணர்த்துகிறது இந்த கோவில். ஆம், அந்த குளத்தில் நம்முடைய புற அழுக்கை கழுவுவதற்கு முனையும் போது நம்முடைய உள்ள அழுக்கு அக அழுக்கையும் நாம் தூய்மைப்படுத்தி கொண்டால் அங்கே இறைவனின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் மறைமுகமாக இங்கே சொல்லுகிறார்கள்.
மக்களே, நம்ம இப்போ வந்து கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆனால் உள்ள மூலஸ்தானம்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் மூலஸ்தானம் எடுக்கல, வெளியில் பிரகாரம்லாம் எடுத்திருக்கோம், மலையெல்லாம் எடுத்திருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப அற்புதமான இந்த கோவிலுக்கு நீங்கள் எல்லாரும் வரணும். ஒரு முறை வந்து சிவனை தரிசிச்சுட்டு போனோம். இங்கே கால பைரவர் தான் வந்து பிரதான மூலவராக இருக்கார். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு வேண்டுதல்னு ஏதாவது ஒன்று வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு இந்த கோவில் குருக்கள் சொல்கிறாரு. எல்லாரும் ஒரு முறை வாங்க. ரொம்ப அழகான இயற்கை காட்சிகள் நிறைந்த இந்த இடத்துல ரொம்ப அமைதியாக இருக்குது. நந்தி வாயிலிருந்து தண்ணி வந்தது இல்லைங்களா? ஆக்சுவலி இது வந்து மூலிகை வாட்டர் சொல்கிறாங்க, மூலிகை தண்ணி. இது எங்கேருந்து வருதுன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. தண்ணி எவ்வளோ பியூராக இருக்குது பாருங்கள், அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. உண்மையிலே இதெல்லாம் ஒரு அதிசயமான ஒரு விஷயம்.
என்ன மக்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டிங்கன்னா அடுத்தடுத்து இது போன்று நான் போடுற வீடியோலாம் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.